வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் கொண்டு வந்திருக்கோம். நம்ம நேற்று சொன்ன மாதிரியே வந்து ஏழாம் நம்பர் வந்து நமக்கு 9க்கு 7 தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அது வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான பேசிக் கான்செப்ட் என்ன காரணம்னா, 9 நம்பருக்கு கண்டிப்பாக மூணாம் நம்பர் வரும். நம்ம நேற்று ரெண்டு நம்பருமே எதிர்பார்த்தோம், 8ஆம் நம்பரும் மூணாம் நம்பரும் சேர்ந்த மாதிரியே வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நல்ல வின்னிங்காக தான் வந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 37ங்கிறது நமக்கு எதிர்பார்த்த நம்பர். ஆனால் ஒன்றாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்த இல்லைன்னு சொன்னாலும், ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர்னு கொடுத்தாங்க, அவ்வளோதான். செம்மையாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துச்சு. 7 3ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் சி போர்டு 7ஆம் நம்பர் அழகாக கொடுத்தோம். செம்மையாக 9ஆம் நம்பருக்கு தான் 7ஆம் நம்பர் வரும்னு சொன்னோம், அதே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கான்ஃபிடண்ட்டாக கொண்டு வரோம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்துடலாம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு karunya 692வது குழுக்கள். ஏன்னா ஏற்கனவே 691வது குழுக்களில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல நம்ம என்ன சொன்னோம், 245 கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. ஏன்னா 5ஆம் நம்பர் ஃபஸ்ட்லேயே நமக்கு 5ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க, நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர், ஏன்னா அன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 555ன்னு கிடச்சதா, அதை வச்சு நமக்கு அந்த ட்ரையல் நம்பரை வச்சு கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ட்ரையல் நம்பரை வச்சு நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அது என்னம்மா நம்பர்கள்ங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன், கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் வந்து இந்த பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லாமல் ஆடவே முடியாது. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து நமக்கு 0, இன்றைக்கி நமக்கு 1ஆம் நம்பர் எடுத்து ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் பி போர்டில் வந்து ஒரு 17 32 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அந்த வகையில் 2ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி 0 பி போர்டில் 20 சி போர்டில் 1. ஏன்னா உங்களுக்கு 20 நாளாக வந்து நமக்கு சி போர்ட்லேயே 2ஆம் நம்பர் நிற்கி, பி போர்ட்லேயே 2ஆம் நம்பர் நிற்கிது அதிகமாக. ஏன்னா எல்லா பக்கமும் 2ஆம் நம்பர் வந்துச்சு. பாருங்கள், நமக்கு இங்கே 2ஆம் நம்பர் வந்துச்சு, அதே மாதிரி சி போர்டில் 2ஆம் நம்பர் வந்துச்சு, இன்றைக்கி நேற்று ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? தொடர்ந்து 2ஆம் நம்பர் எல்லா இடத்துக்கும் வந்துருச்சு. ஆனால் இப்போ பி போர்டில் மட்டும் நமக்கு 20 நாள் பெண்டிங் நிற்கிது. இது மட்டும் கிடையாது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்துருச்சு, பி போர்டில் வந்துருச்சு. ஆனால் சி போர்டில் மட்டும் 25 நாளாக நமக்கு சி போர்டில் வரல. இப்போ எல்லாத்தோட நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பரு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பெண்டிங் தான். ஏன்னா சி போர்டு பெண்டிங்கில் வந்து நமக்கு 32 நாளாக பெண்டிங்கு 1ஆம் நம்பர். சரிங்களா? நாளையோட சேர்த்திங்கன்னா ஒரு 33 நாளாக பெண்டிங் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு எடுப்பாங்கன்னு தான் நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா 32ங்கும் போது உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு 2ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. 2ஆம் நம்பர் வந்து மேபி ஒரு வேளை பி போர்ட்லேயே கூட 2ஆம் நம்பர் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டுலேயே கூட 3ஆம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வச்ச நம்பருக்குள்ளேயே மேக்ஸிமம் வந்து நாளைக்கு திரும்ப ஒரு ரிப்பீட்டட் நம்பராக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கான்ஃபிடண்ட்டாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் டக்குன்னு நீங்கள் வின்னிங் எடுக்க இல்லையா உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பர் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏப்ரல் 4, பி போர்டில் வந்து உங்களுக்கு 5, சி போர்டில் 6. நமக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு காருண்யா இல்லையா, அதனால் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9 4 விட 10 நாள் ஆச்சு. சரிங்களா? அஞ்சாம் நம்பரும் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா அன்றைக்கி, இப்போ அஞ்சாம் நம்பரே வராதுங்க அடுத்த மாதம்னு சொன்னோம். அதே மாதிரி பிப்ரவரி மாதம் அஞ்சாம் நம்பரே நமக்கு கிடைக்கல. நமக்கு அதிகமாக வந்து அஞ்சாம் நம்பர் கொடுக்கல. முதல்ல பெண்டிங் நம்பரை பூரா எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் அஞ்சாம் நம்பர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். இது பெண்டிங் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு 9 4 விட 10 நாள் ஆச்சு. இப்போ இது போன மாதம் பூராமே அஞ்சாம் நம்பர் தான் அதிகமாக ஆடப்பட்ட நம்பர். ஒரு 20 10 ட்ராக்கு மேலே, 10 ட்ராக்கு மேலே அதிகமாக ஆடப்பட்ட நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் தான். வேறு எந்த நம்பருமே இல்லை அதிகமாக. அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதுலேயும் இந்த மாதம் பாருங்கள் அஞ்சாம் நம்பர் எங்கேயும் நிப்பாட்டாமல் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் நமக்கு கொடுக்கவே இல்லை எல்லா போர்டுலையுமே. அதே மாதிரி நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுமாரி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா 136க்கு 37க்கு ஒரு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் நமக்கு காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 3 நாளாக இருக்குது. சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து உங்களுக்கு 4, சி போர்டில் 7 இன்றைக்கி வந்துருச்சு. நம்ம இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 8, சி போர்டில் 4. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்ட்லையும் 0 தான். ஏன்னா 0னா இன்றைக்கி வந்துருந்துச்சு ரெண்டு நம்பருமே, நேற்று வந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒவ்வொரு போர்டு நம்ம எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் 10, சி போர்டில் உங்களுக்கு ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு 0 கொஞ்சம் மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த ட்ராவில் நமக்கு ஆல் போர்டில் கிடைக்கல, ஆனால் ஏபிபிசிஎஸ்சில் கிடச்சிது. சரிங்களா? பார்க்கலாம் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்றைக்கி என்ன நம்பருங்க கொடுத்தாங்கன்னா 137. இந்த 137க்கு நம்ம கணக்கு என்னங்க சொல்லுது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாலாம் நம்பர். எதுக்கு நாலாம் நம்பர் கொடுக்குறோம்? பெண்டிங் நம்பரானா இல்லை, பெண்டிங் நம்பரே இல்லை. ஏன்னா 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 1க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை எதிர்பார்த்தா நம்ம கொடுக்குறோம். நாளைக்கு இந்த ரெண்டு நம்பருக்குமே அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஆனால் ஆட்டத்தில் வந்து பெண்டிங் நம்பரே இல்லைனாலும் கூட அது வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதே தான் வரப்போகுதுன்னு சொல்லலை, பட் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் வருது. 1க்கு 4, 3க்கு 4 வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7க்கு 4 வருமா? வர வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு 3 போர்ட்லேயுமே நாலாம் நம்பருங்கிறவங்க வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 4 4, 1க்கு 4, 3க்கு 4, 7க்கு 4ங்கிற நம்பரை கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு 3 போர்டுமே 4 நம்பர் வரைக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க. 3 போர்டில் ஏதாவது ஒரு போர்டில். சரிங்களா? 3 போர்டில் 3 போர்டுலையும் அப்படியே இல்லை. சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருங்க. மறுபடியும் மூணாம் நம்பர் வருமானா கண்டிப்பாக வரும். ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வர வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா பெண்டிங் நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பராக தான் தெரியுது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கே பெண்டிங் நம்பர் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது சி போர்டு, சரிங்களா? ஏன்னா ரெண்டு போர்டு அதிகமான காம்படேட்டில் போயிட்டுருக்கு. ஒன்று வந்து 32 நாளாக சி போர்டில் ஒன்றாம் நம்பரும், அதே மாதிரி 25 நாளாக உங்களுக்கு மூணாம் நம்பரு எது முதல்ல வரும் அப்படிங்கிற அந்த காம்படிஷனில் போயிட்டுருக்கு. அது மாதிரி தான் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அது மாதிரி வருதுங்கன்னா கூட நீங்கள் எடுக்கலாங்கிறதுனால தான் கொடுக்குறோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம், செகண்ட் ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு அடுத்தது ரெண்டாம் நம்பர். என்னங்க வரிசையாக ரம்மி நம்பர் மாதிரி கொடுக்குறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ஏ போர்டு ஒன்றாம் நம்பர், ஏ ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், இதுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன். ட்ரையல் நம்பர் இதுலேயும் ஒரு உங்களுக்கு ட்ரா நம்பர்லேயும் ஒரு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி 0 28ங்கிற ஒரு ட்ரையல் நம்பர் நமக்கு அதுலேயும் நமக்கு ரெண்டாம் நம்பர் பேசிக்கே கிடச்சிருக்கு. அப்போ மூணு ரெண்டுமே மூணில் ஏதாவது ஒரு ரெண்டாம் நம்பராவது நமக்கு நாளைக்கு கிடைக்கணுங்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக 4 3 2 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ரெண்டாம் நம்பரும் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் பேசிக்காக இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் ஒரு சில சில நம்பரில் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுங்க ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர்லேயும் அதே ரெண்டாம் நம்பர் இருக்குது, ட்ரா நம்பர்லேயும் ரெண்டாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். அது போக ப்ளஸ்ஸு போன வாரம் அடித்தாங்க இல்லையா காரோனி, அதுலேயும் ஒரு ரெண்டாம் நம்பர் இருக்குது 245, சரிங்களா? அப்போ நமக்கு மூணுலேயுமே ரெண்டாம் நம்பர் இருக்கிறதுனால ஒரு திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டில் தான் கிட்டத்தட்ட நமக்கு 20 நாளாக பெண்டிங் நிற்கிது, அது எடுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு தோணுது. அதே மாதிரி மூணாம் நம்பர் அப்படி தான். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். அது போக ஒரு நம்பர் வைக்கிறாங்க, அதே மாதிரி வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வரக்கும் அதிகமான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப கிடைக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கணும்னா ஒன்றாம் நம்பர் வந்து இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதாவது ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் விடலாம், அல்லது பி போர்டில் ஒன்றாம் நம்பர் விடலாம், அல்லது சி போர்டில் ஒன்றாம் நம்பர் விடலாம். ஏன் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப வந்து இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங் நிற்கிது. ரெண்டு போர்டுன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னும் பி போர்டில் ஒரு 16 நாளாகவும் சி போர்டில் 32 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நாளைக்கு யாருக்காச்சும் சி போர்டு பெண்டிங் நம்பரில் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுங்க. சி போர்டு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு அதில் ஏதாவது கணக்கு வந்துருச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இது 1, அதாவது ஏ போர்டில் 1 3 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மெத்தடை நமக்கு பயன்படுத்தி நம்ம மறுபடியும் வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காவது சி போர்டு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வர மாதிரி தெரியுது. நாளைக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன கொடுக்குறோம், 4, அதே மாதிரி 3 2 1. இதுவே உங்களுக்கு சூப்பரான ஒரு வின்னிங் நம்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு அதிகப்படியாக வின்னிங் வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க, கண்டிப்பாக இது வரும்.